விவசாயி.
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். இந்த நாங்கள் எங்களோட தோட்டத்தில் வெங்காயம் கொண்டா போகிறோம். அதை உங்களுக்கு காட்டோன் பண்ணுறதுக்காக பொருத்த சாமானும் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம்.
செய்திய கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு, ஒரு கேக்குது
கிண்டுவோம் என்ன? வெங்காயத்தை கிண்டி தான் எடுக்கணும் இல்லை?
ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவல ஆடப்பட்டு.
எப்படி இருக்கு வெங்காயம்? அழகா இருக்க.
எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா எல்லாத்திலும் கெட்டிக்காரன். எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா எல்லாத்திலும் கெட்டிக்காரன். செந்துருக்க கொட்டுக்காரன் ஐயா செவளக்கால மாட்டுக்காரன்.
கேட்டாலும் கிடைக்காது ஐயா.
செந்துருக்க பொட்டுக்காரன் ஐயா செவளக்கால மாட்டுக்காரன்.
இதுவரும் பெருசா வாரத்துக்கு சான்ஸ் இருந்தது. நான் இது பக்கத்துல கோஷத்து மரம் வச்சாலும் அது இந்த இலையல் வந்து தடை செய்யறதால கொஞ்சம் இணல் விழுந்துட்டு வேற ஒன்றும் இல்லை. மறுபடி நல்லா இருக்கு. இணல் விழாத இடத்தானா பாத்தீங்களா, நல்ல பெருசா இருக்குது. இணல் விழாத இடம். யோசிக்க போது பர்றா அந்த வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசா வந்திருக்கு. அழகான முறையில செய்திருக்கு பாருங்க. அதான் வந்து என்ன சில பேர் கேட்டாங்க, நான் எப்படி வெங்காயம் பயிர் செய்கிறேன்னு சொல்லி. நான் ஒரு சில பேர் செய்ததை பார்த்துருக்கிறேன். அப்படின்னு சொன்னா எப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து வெங்காயத்தை வந்து நீட்டுக்கு கீறிட்டு, வெங்காயத்தை இல்லை மண்ணை கீறிட்டு மண்ணில் முதல் வெங்காயத்தை நட்டு கொண்டு போகணும். அதுக்கு பிறகு வெங்காயம் ஓரளவு முளைச்சி வர சைட்டால மண்ணை அணைக்கணும். இப்போ உருளைக்கிழங்குகளுக்கு அணைக்கிற மாதிரி சைட்டால மண்ணை அணைச்சி கொண்டு வந்தீங்கன்னா பிறகு இன்னும் கொஞ்சம் வளர இன்னும் சைட்டால மண்ணை அணைச்சி வெங்காயம் மேலே தெரியாத அளவுக்கு மூடிக்கொண்டு வரணும். மூடிக்கொண்டு வந்து நீங்கள் பாத்தியை கட்டுனீங்கன்னு சொன்னால், நடுவலம் பாத்தியை கட்டி புல்லை பிடிங்கொண்டு இருந்தீங்கன்னா மண் சொய்ஸாக அப்படியே அப்படி உருளைக்கிழங்கு மண்ணுக்குள்ள எப்படி விளைச்சல் உண்டாகி பெருசாகி வருதோ அதே மாதிரி இந்த வெங்காயமும் பெருசாகி வாரத்துக்கு சான்ஸ் இருக்கு. பாருங்க இந்த வெங்காயத்தின் பெருசை.
நல்லா இருக்குல்ல, அருமையா இருக்கு. இதே மெட்டெல்லாம் நீங்க வெங்காயம் இப்போ இதில் 3 6 இதில் ஒரு 20 வெங்காயம் இருக்குது. 20 வெங்காயத்தையும் நான் வீட்டை கொண்டு போய் இப்படித்தான் கட்டி தூக்க போகிறேன். கட்டி தூக்கி விட்டா தான் தண்டெல்லாம் காஞ்சி கீழே வரையும் சுருங்கி வரும். சுருங்கி வந்தோன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் அந்த வெங்காயத்தை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் நான் இந்த வெங்காயம் போட்டு இவ்வளோ இதாக செய்து எடுத்திருக்கிறேன். அடுத்த வருஷம் இப்போ எனக்கு வெங்காயத்துல ஆசை வந்துட்டுது. வெங்காயத்தில் ஆசை வந்துட்டு வெங்காயம் போட்டு அடுத்த முறை கீரை, முளைக்கீரையும் போட்டு இதே மாதிரி போஞ்சி, இந்த போஞ்சியும் போட்டு அடுத்த முறை அதைத்தான் செய்யறதுக்கு உத்தேசம். சும்மா கிடந்த நிலத்தை கொட்டி சொம்பல் இல்லாமல் ஏறெடுத்து கம்மா கரையில் உதயல் கட்டி கரும்பு கரையில் கச்சாம் வெட்டி, ஆஹா பம்பா வெங்கையில் பருப்பு கட்டி பருத்தி வட்டிய வெள்ளி கட்டி நெல்லு விதஞ்சிருக்கு மனசு உள்ள நிறைஞ்சிருக்கு. காடு விளைஞ்சென்ன குமார் எனக்கு வெங்காயம் தானே ருசியா இருக்கு. வா வா செல்லம் வா வா வா. நேற்று இருந்து பார்த்தா ஒன்று கீழால இதாயிட்டுது. அவன் அப்படின்னு பாப்பா ஓ நினைக்க முடியாத ஒரு அன்பு ஆசையா இருக்கா. முடிவு எடுத்துட்டேன். நம்ம வெங்காயம் எப்படி வந்தாலே அடுத்த வருஷம் வெங்காயம் தான். இரட்டை வெங்காயம். நாளை போட போறேன் சட்டம், இங்கே நன்மை இருக்குது திட்டம், நன்மை இருக்குது திட்டம். பார்த்து எல்லாருக்கும் எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றேன். வெளிநாட்டுக்கும் வந்தும் எங்களுடைய பாரம்பரியத்தை மறக்காமல் வேலையும் என்னுடைய வேலையும் செய்தோன்னு இந்த விவசாயத்தையும் செய்கிறோம். இந்த அப்பாக்கு ஒரு லைக்காவது போட்டு விடுங்க, தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க ஐயா. வா.
வீட்டை சுத்தும் போனா மியா போறா வீட்டை சுத்தும் போனா.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். நான் ரெண்டு வெங்காயம் வந்துட்டாக்கும் இல்லை, ஒரு வெங்காயம் தான். வா இங்க பாருங்க. வீட்டுல புள்ளையில கொஞ்சம் விட இதை கொஞ்சம் ஆசையா இருக்கு. காடு விளைஞ்சன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். நாளை போட போறேன் சட்டம் நமக்கு நமக்கு திட்டம்.
ஓடியா ஓ குக்கு குக்கு
டபுள் வெங்காயம்.
களவெட்டி கு குக்கு கொண்டுல யாரு மீன் கொத்தி கு குக்கு எங்கரி எங்கரி முத்தாளமே முத்தாளமே முள்ள மலை கொடி முத்தாளமே குறுக்கு பயமா வெட்டுமே கயமா மயமா மயமா என்ன சொல்லி காட்டுமா காக்கா காக்கா கழுவத்தி கம்பளி பூச்சி தங்கச்சி முள்ள மலை கொடி முத்தாளமே எங்கரி எங்கரு முத்தாளமே மயமா மயமா என்ன சொல்லி கேளுமா நெஞ்சு மரத்தல்லாண்டி என்ன சொல்லி வீராண்டி. குக்கு குக்கு
இப்படி பிடிச்சி இழுக்கும் போது என்ன நினைவு தெரியுமா? ஊர்ல பனங்கிழங்குல நினைவு வருது.
குக்கு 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 உள்ள மலர் கொடி முத்தாரமே முத்த மலர் கொடி மத்தாளமே முத்தாளமே.
வாங்க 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 பாருங்க மக்களே, என்னுடைய தோட்டத்தில் விளைந்த வெங்காயம் இன்றைக்கு நான் பிடுங்கி இருக்கிறேன். அங்கே கொஞ்சம் கட்டி தூக்கி இருக்கிறேன். இதையும் கொண்டு போய் வீட்டில் எல்லாம் பொட்டணி பொட்டணியாக கட்டி மேலே தூக்கி விட போகிறேன். குறைஞ்ச ஒரு மாதம் ஒன்றரை மாசமாக அது காயணும். காஞ்சி கட்டி தூக்கி விட்டா அங்கேருந்து இங்கே வரையும் காஞ்சி, இங்கே வரையும் காஞ்சிட்டுன்னு சொன்னால் ஓகே. நாங்கள் கடையில் வாங்கும்போது எப்படி நாங்கள் வெங்காயம் வாங்குவோம் இந்த அளவில் நிற்கும். எல்லாம் சொல்லித்தான் முக்கியமான பிரச்சனை ஒன்று சொல்லணும். எனக்கு இந்த வெங்காயத்தை நடுறதுக்கு எங்களோட ரவி அண்ணா தான் அந்த வெங்காயம் வாங்கணும்னு தந்தவர். டொச்சாந்து போன இடத்துல ஒரு கடையில் அந்த வெங்காயம் வாங்கினது எனக்கு அவர் கொடுத்தவர். நான் அவருக்கு காசு கொடுக்க இல்லை. ஏன்னு சொன்னால் பயிர் வச்சு அவருக்கு நான் அந்த பயிரை அவருக்கு கொடுக்கணும் என்ற ஒரு ஆவலில் தான் அவருக்கு நான் காசு கொடுக்க இல்லை. கட்டாயம் இதில் அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. நான் எப்படி கஷ்டப்பட்டு செய்தாலும் இந்த வெங்காயம் வாங்கி கொண்டு கொடுத்தவருக்கு ஒரு பங்கு உண்டு. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே புரட்சி மலர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.